கோண்டாவில் கிழக்கு கோண்டால் சந்தியிலிருந்து பழனியாண்டவர் கோயில் பக்கமாக கோயிலுக்கு அண்மையாக அந்த வீதியை, அதாவது கோண்டாவில் இருவாழ வீதியை முகப்பாக கொண்டு 1.5 பரப்பு காணியில் அமைந்த இந்த வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. இங்கே வந்து 4 ரூம் இருக்குது. இது ஒரு இடைக்காலத்து வீடு. கோண்டால் சந்தியிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 600 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அதுவும் அந்த பிரதான வீதியோடு, அதாவது கோண்டாவில் சந்திக்கும் ராசவாத அல்லது இருவாழ சந்திக்கு போகிற அந்த மெயின் ரோட்டோடையே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இதுன்ற விலை வந்து 3,80,00,000 சொல்லினோம். ஆனால் இப்போ நீங்கள் வீட்டை பார்த்தா பிறகு நாங்கள் விலையில் வந்து நேரடியாக கதைச்சு பேசி கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடு சம்பந்தமாக ஏதாவது தகவல், வேறு தகவல் தேவைப்பட்டால் அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு வேறு வித அந்த வீடு சம்பந்தமான முழு விவரங்கள் வந்து உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். மற்றும் இது வந்து கூடுதலாக வந்து அயல் வந்து நல்ல ஒரு அயல் வந்து காணப்படுது. மேலும் தகவலுக்கு எமது தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளவும்.